காவேரி பிரிஞ்சு போனதுக்கப்புறமாச்சும் காவேரி மேலே விஜய்க்கு காதல் வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. காவேரி எங்கே போனாங்கன்னே தெரியாமல் விஜய் காவேரியை வந்து தேடி தேடி அலைஞ்சிட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்து காவேரி திங்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே ஒரு லெட்டர் கிடைக்குது. அதை பார்த்தா காவேரி தான் வந்து விஜய்க்காக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை படித்ததுமே க விஜய் செம்ம ஷாக் ஆயிடுறாரு. நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுனால பல பிரச்சனைகள் தீந்துருன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியுது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த முடிவு உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இந்த லெட்டரில் எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி அவங்க ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. காவேரி வீட்டுக்குமே போயிட்டு காவேரி வந்தாலான்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அங்கேயே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் காவேரிக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு கேட்குறாங்க. அவங்க இருந்துக்கிட்டு காவேரிக்கு கொடைக்கானலில் தான் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதனால் நீங்கள் போயிட்டு அங்கேயே பாருங்கள் அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு விஜய் செம்ம ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பசுபதி பார்த்திங்கன்னா காவேரி மேலே செம்ம கொலவெறியாக இருக்காங்க. இந்த டைமில் வந்து காவேரி பசுபதி கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க நிலைமை என்ன ஆகும், விஜய் போயிட்டு காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் எபிசோடில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank.